Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ஏன்டா எங்கே போனாலும் ஏழையாக வருதாங்க எனக்கு தெரியல. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு ஏதாவது போய் ஆண்டடாக வம்பில் போய் மாட்டாட பிரச்சனை இல்லைங்க. அவங்க எந்த வம்புக்கும் போகிறதில்ல, வர்ற வம்பையும் இழுக்கிறதில்ல, அமைதியாக இருக்காங்க. அப்படி இருந்தால் அவங்க எப்படி வம்பில் மாட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லும் போதே எனக்கு மூச்சு வாங்க பார்த்தீங்களா. நம்ம பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கொரியர் வர வேண்டியது இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மல்லியோட அட்ரஸை கொடுக்கணுமே, எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் மல்லி விஜயகுமார் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துட்றாங்க. இதனால் பெரிய பிரச்சனையே நடக்குது. என்ன பிரச்சனை, இதனால் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம போஸ்ட் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, கொரியரை நேராக வீட்டுக்கு கொண்டு வராங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு காலிங் பெல்லை தட்டிட்டு நிற்கிறாருங்க. என்னடா கேட்லேயே காலிங் பெல் இல்லை, வீட்டில் காலிங் பெல்லை தட்டிட்டாரா? ஆமாங்க. தட்டிட்டு உடனே நம்ம ராஜலட்சுமி வேக வேகமாக அங்கே வராங்க. அங்கே வந்தது மட்டும் இல்லாமல் யார் நீங்கள், என்ன வேணும்னு கேட்க, அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, கொரியர் வந்திருக்கு மிஸ்ஸஸ் மல்லி விஜயகுமார் சொல்லிட்டு அவங்க வர சொல்கிறீங்களா, கொரியர் கொடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்ல, விஜய் எங்கடா இருக்க வாடாங்க, அந்த மல்லி என்ன பண்ணி வச்சிருக்கா வந்து பாடுறான்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம விஜய் கானில் கட்டுக்குள்ளே வேக வேகமாக வராருங்க. வந்து பார்க்குறாரு, என்னது இது, ஏய் மல்லி மல்லின்னு கத்தி மல்லி வர வைக்கிறாங்க. மல்லி வந்ததுக்கப்புறம் தாங்க பெரிய பெரிய ரகலையும் நடக்குது. உனக்கு ஏதாவது கொடுக்கணும் செய்யணும்னா உன் பேரை மட்டும் கொடுக்க வேண்டியதுன்னா, என் வீட்டு அட்ரஸ் என் பேரை கொடுக்க வேண்டியதுன்னா, உன்னை யார் நீ என் பொண்டாட்டின்ற மாதிரி கொடுக்க சொன்னது, என்ன உரிமை எடுத்துக்கிறியா, எல்லாத்துலேயும் ரிஜிஸ்டர் பண்ணுறியா, நீ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திடுறாருங்க. இதனால் மல்லிக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. மன உளைச்சல், துக்கம், துயரம், வேதனை எல்லாம் வருதுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட பெரியம்மா வந்துட்டு, தம்பி நான் தான் தம்பி கொடுத்தேன், அவள் மல்லிகை இதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு கொரியர் வர வேண்டியிருந்துச்சு, அட்ரஸ் கொடுக்கணுன்றதே அப்படி கொடுத்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, இதில் என்ன தப்பு இருக்கு சொல்லுங்கள், இனிமேல் பண்ணுறதுல போதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயம், இனிமேல் அந்த மாதிரி வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்ல, நம்ம பெரியம்மாவும் காண்டில் சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி மல்லி தாங்க போகிறாங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. ரெண்டாவது விஷயம், எனக்கும் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ நான் கிளம்புறேன். இதுக்கப்புறம் என்னோடய வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ ஓமனில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய தம்பி அப்பா எல்லாம் கொசுக்கடியில் வந்து கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நானும் அப்படியே என்னோடய பேகை தள்ளிட்டு அப்படியே போர்டிங் போடலாம், செக்இன் பண்ணலாம்னு போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, ஏது நடக்குதுன்றத அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். So thank you so much. Tata, see you, bye. முக்கியமான விஷயங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் ரொம்ப முக்கியங்க. மறக்காமல் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you, tata, see you, bye.